அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இலங்கை தீவில் புதிதாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட அரசு, மக்களால் ஆதரிக்கப்பட்ட அரசு, மக்களால் கொண்டாடப்படுகின்ற அரசாங்கம். ஏன் நம்முடைய மக்கள் இந்த அரசாங்கத்தையும் சரி அல்லது ஜனாதிபதியும் சரி கொண்டாடுகிறார்கள்? இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, 159 ஆசனங்கள், அதாவது மூன்றில் இரண்டுக்கு அதிகமான பெரும்பான்மையுடன் இப்பொழுது களத்திலே இறங்கி சீக்கிரத்திலே பாராளுமன்றத்திலே அவர்கள் பேச இருக்கின்றார்கள். அவர்களுடைய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள இருக்கிறார்கள். இப்படி இருக்கிறப்போ இலங்கை தீவில் வந்து நம்முடைய மக்கள் அதிகமாக விரும்புகிறார்கள், கொண்டாடுகிறார்கள். ஏன்? கடந்த பல வருடமாக வந்த அரசியல் தலைமைகளும் சரி அல்லது நம்முடைய நாட்டை ஆட்சி செய்த தலைவர்களும் சரி, அவர்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவும் அல்லது அவர்கள் வைக்கின்ற ஒவ்வொரு கோரிக்கைகளும் தெற்கில் ஏற்றுக்கொள்ளப்படும், வடக்கில் நிராகரிக்கப்படும், அல்லது வடக்கில் நிராகரிக்கப்படும் அல்லது தெற்கில் ஏற்றுக்கொள்ளப்படும். இப்படி மாறி மாறி ஒரு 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 சிலர் அதை ஏற்றுக்கொள்வார்கள், ஆனால் ஒரு சிலர் அதை ஏற்றுக்கொள்ள மறுப்பார்கள். இப்படிதான் அரசியல் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் திடீரென்று ஒரு திரைப்படத்தை பார்ப்பது போல் எல்லோருக்குமே வந்து நம்ம திரைப்படத்தை பார்க்குறப்போ இப்படியெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். ஆனால் திடீரென்று ஒருவர் வந்து நாட்டையே நான் சுத்தப்படுத்த போகின்றேன் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வைக்கிறாரு. அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க தெற்கில் இருக்கின்ற சிங்கள மக்களும் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள், வடக்கில் இருக்கின்ற தமிழர்களும் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். அதே நேரம் பரம்பரையாக இருந்த அரசியல்வாதிகள் அவர்கள் ஆட்சி செய்த விதம், அவர்கள் மக்களுக்கு என்னென்ன செய்தார்களோ அதெல்லாம் அவர்கள் மேல் ஒரு வெறுப்பை ஏற்படுத்தி வந்திருக்கின்ற இந்த ஜனாதிபதியின் கீழ் அமைக்கப் போகின்ற புதிய அரசாங்கத்தை மக்கள் முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். இலங்கை வரலாற்றிலே நண்பர்களே, 21 பெண்கள் பாராளுமன்றம் செல்வது இது முதல் தடவை. இப்படி இருக்கும் பொழுது மக்கள் ஆதரிப்பார்கள், அநேகமாக பெண்கள் இதை ஏற்றுக்கொள்வார்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னா 21 பெண்களிலே 19 பெண்கள் தேசிய மக்கள் சார்பாக அரசாங்கம் செல்கிறார்கள். அப்படி என்றால் அந்த கட்சியிலே பரம்பரையாக நாம் பார்க்கும் பொழுது அந்த கட்சியில் வருகின்ற ஆசனங்களும் சரி, அந்த கட்சியிலே கொடுக்கப்படுகின்ற பொறுப்புகள் அமைச்சுகளும் சரி, குறிப்பாக முக்கியமான நபர்களுக்கு கொடுக்கப்படும் அல்லது அவர்களுடைய உறவினர்களுக்கு கொடுக்கப்படும். இப்படி இருக்கும் பொழுது 19 பெண்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு நம்முடைய வாழ்த்துக்களும், அதே நேரம் அவர்கள் முன்னெடுக்க போகின்ற அரசியல் நகர்வுகளுக்கு நம்மளுடைய ஆதரவையும் நம்ம கொடுக்கணும்.
இன்னொன்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, கடந்த எல்லா அரசியல்வாதிகளும் அவர்கள் வந்து நாட்டின் எண்ணத்தை முன்னெடுத்து வச்சு கொண்டு போனாங்கன்னா மதத்தை அல்லது மொழி, இது ரெண்டும் தான். இனக்கலவரம், இனப்பிரச்சனை, மத பிரச்சனை, இதை இரண்டுமே வைத்துக்கிட்டு தான் வந்து அரசியல் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்பொழுது வந்திருக்கின்ற இந்த ஆட்சியாளர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க எல்லாமே எல்லோருக்கும் சமமாக கிடைக்கணும், எல்லோருமே இந்த நாட்டின் எல்லாமே நம்முடைய இலங்கையர்கள் அப்படிங்கிற ஒரு துணிப்பொருளை போறப்ப எல்லாருமே விரும்புறாங்க, அதை எல்லாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க இந்த அரசாங்கத்துக்கு நம்ம ஆதரவு அளிக்கும் பதிவுகளாக இருக்கட்டும், ஏதாவது ஒன்று நம்ம சொல்றப்போ அதற்கு எதிர்மாறாக வந்து இவர்கள் இன்னும் 3 மாதம் அல்லது இன்னும் ஒரு வருடத்துல ஆட்சி கவிழும் அப்படின்லாம் வந்து சொல்லக்கூடியதை பார்க்கக்கூடியதாக இருக்கு. நண்பர்களே, இந்த அரசாங்கம் நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. இதே லெவல்ல போனா இன்னும் ஒரு சில வருடங்களில் இலங்கையில் வந்து முழு மாற்றம், அதாவது குறிப்பாக அந்த கிளீன் ஸ்ரீலங்கா சுத்தப்படுத்துகிறது அப்படிங்கிறது வந்து எல்லா இடத்துலையும் பதவிகளாக இருக்கட்டும், அல்லது நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டு நம்மளுக்கு ஒரு ஒரு ஏதாவது ஒரு ஒரு விஷயத்தை பெற்றுக்கொள்ள ரொம்ப கடினப்பட்டிருக்கிறோம். இப்படியெல்லாம் இருக்கிறப்போ எல்லாமே இலகுவாக மக்களுக்கு போய் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து இவங்களால முன்வைக்கப்படுகின்றது. கடந்த வருடங்கள்ல கடந்த ஆட்சியாளர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட 100க்கு 80% அரசியல்வாதிகளை வந்து மக்கள் நிராகரித்து வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. ஆனா அந்த தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கு அப்புறம் அவர்களுடைய பதிவுகள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, நான் அரசியல் இன்றிலிருந்து விலகி கொள்கிறேன் அப்படின்னு வந்து பதிவுகள் போட்டிருக்கிறாங்க. ஆனா உண்மையாலும் மக்கள் விலக்கி வைத்திருக்கிறார்கள், மக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார்கள், மக்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதே நேரம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த அரசாங்கத்துல வந்து ஒரு இந்த தேசிய பட்டியல் ஆசனம் வந்து விசேட தேவை உடைய ஒருவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த தேசிய மக்கள் கட்சி சார்பாக பார்த்தீங்கன்னா இந்த தேசிய பட்டியல் கடந்த வருடங்கள் கடந்த கால அரசியல்ல தேசிய பட்டியல் அவர்களுடைய உறவினர்களுக்கு அல்லது அவர்களுக்கு தேவையானவர்களுக்கு அல்லது ஏதாவது ஒரு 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 உந்துதல் மூலமாக வந்து இப்படி ஒரு தேசிய பட்டியல் ஆசனம் கொடுக்கப்படும். ஆனால் இந்த அரசாங்கத்துல பார்த்தீங்கன்னு சொன்னாக்க ஒரு விசேட தேவையுடையவருக்கு ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்தை கொடுக்கும் பொழுது இந்த அரசாங்கத்தின் மேல் நமக்கு இன்னும் அதிகமாக அன்பு, இன்னும் அதிகமான ஆதரவை தான் கொடுப்போமே ஒழிய எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நண்பர்களே, இந்த அரசாங்கம் நல்லபடியாக இன்னும் பல நல்ல விஷயங்களை மக்களுக்கு முன்னெடுத்துக்கிட்டு போகணும். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க எத்தனையோ அரசியல்வாதிகள் வீட்டுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள்.
இப்பொழுதுதான் நமக்கெல்லாம் ஒரு நம்ம நினைச்சிருப்போம், ஒரு டைம்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல வந்து இந்த எக்கனாமிக் சரிவு ஏற்பட்டுச்சுல்ல, அந்த டைம்ல நம்மளாம் நினைச்சிருப்போம் இந்த 225 பேர்த்தையும் நம்ம துரத்தணும் அப்படின்னு நம்ம நினைச்சிருப்போம். இதெல்லாம் சினிமாவில் மட்டும்தான் நடக்கும் அப்படின்லாம் நம்ம கனவு கண்டிருப்போம். ஆனா உண்மையிலுமே இதெல்லாம் நடக்கிறப்போ நமக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. ஆனா பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி போகும், என்ன மாதிரி இந்த அரசாங்கத்துல புதிய புதிய திட்டங்கள் மக்களுக்கு என்னென்ன அறிமுகப்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அவசரப்பட்டு எந்த ஒரு மாற்று கருத்துமே சொல்றதுக்கு இல்லை. ஸோ மீண்டும் நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த அரசாங்கத்துக்கு வாழ்த்துக்கள். இன்னும் புதிதாக பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறாங்க, புதிய புதிய முகங்கள், ரொம்பவே சந்தோஷமாக இருக்கு.